அமைதியா இருக்கணும், நீ பேசலாம் கூடாது, சரியா? ம். நான் அதை பார்த்து படிச்சு இங்க சொல்லுவேன், அதுக்காக தான் வச்சிருக்கேன். ம். ம். பாத்தியா, அதுக்குதான் சொன்னேன், போய் டிவி பாரு அமைதியா. எதுவுமே நமக்கு சூட் ஆகாதுன்னு நினைக்கிறேன் நான். சூட் ஆகாது, வந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். செட்டே ஆகல. ஆடுது. சும்மா சும்மா போயிட்டு இருக்கக்கூடாது இந்த பக்கம். நேத்து மறைஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, மாலை வணக்கம். பேசும்போது ரொம்ப நல்லது. ஆடுது வேற இங்க உட்காந்துருக்கனால. சரி பார்க்கலாம். உனக்கு இங்க போரிங்கா இருக்கும், நீ உள்ள போய், நான் வந்துடுறேன் சீக்கிரமா. மேல போய் என்ன செய்ய போற? அதெல்லாம் போக கூடாது. ம்?
ராமரா இல்ல, எதுவும் இல்ல.
மேம் பாப்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனிய மாலை வணக்கம். நாம் நல்லவர்களாக வாழ விரும்பினால் மட்டும் போதாது, நல்லவர்களுடன் தொடர்பில் இருக்க வேண்டும். தீயவர்களின் தொடர்பையும் தீய பழக்கங்களையும் தவிர்க்க வேண்டும். உயர்ந்தவர்களுடன் கொள்ளும் தொடர்பு உயர்ந்தவர்களாக ஆக்கும், தீயவர்களுடன் கொள்ளும் தொடர்பு தீயவர்களாக ஆக்கும். நல்லோர் நட்பு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மட்டும் நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா மட்டும் போதாது, நல்லவங்க யாருன்னு நம்ம தேடணும், அவங்க கூட நம்ம தொடர்புல இருக்கணும். தீயவர்கள் தொடர்பை பழகும் போதே தெரியாது. அவங்க கிட்ட நம்ம பழக பழகதான் அவங்களோட கேரக்டர் புரியும். அவங்களோட கேரக்டர் தீய பழக்கத்துல இருந்துச்சுன்னா நம்ம அவங்கள விட்டு விலகிடணும். இல்லைன்னா தீய பழக்கங்களை வந்து நம்ம தவிர்த்திடணும். உயர்ந்தவங்க கூட நம்ம கொள்ளும் தொடர்பு தான் வந்து நம்மள உயர்ந்தவங்களா உயர்த்தி பிடிக்கும். தீயவர்களுடன் கொள்ளும் தொடர்பு தீயவர்களாக மாற்றும். இதுக்கு ஒரு கதை கூட இருக்கு, ஸ்டோரிஸ் கூட இருக்கு. ஆமா, ஒரு அடர்ந்த காட்டுல வந்து மரத்துல வந்து ஒரு பச்சை கிளி முட்டையிட்டு இருந்துதான். அந்த பச்சை கிளி முட்டையிட்டுட்டு இரை தேட போற சமயத்துல ஒரு முட்டை மட்டும் தவறி கீழே விழுந்துச்சாம். அதுல வந்து அந்த முட்டையில இருந்து வெளியே வந்த குஞ்சு வந்து தத்தளிச்சு தவிச்சிட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த வேடன் ஒருத்தவன் அந்த கிளி குஞ்ச பார்த்தானா. பார்த்துட்டு அச்சச்சோ, இத நம்ம கொண்டு போய் வளர்க்கலாம், இல்லைன்னா இது இங்கேயே கடந்தா இதுக்கு ஆபத்தாயிடும்னு சொல்லி அதை கொண்டு போய் வளர்த்தானா. இன்னும் ஒரு குஞ்சு இன்னொரு முட்டையும் வந்து விழுந்துச்சான். அந்த வழியா வந்த ஒரு முனிவர் வந்து அந்த குஞ்சை எடுத்துட்டு போய் வளர்க்க ஆரம்பிச்சாராம். இது ரெண்டும் வேற வேற இடத்துல வளர்ந்துகிட்டு இருக்குது. ஒரு நாள் காட்டு வழியா வந்த அரசர், வேட்டைக்காக வந்த அரசர் வந்து ரொம்ப தாகமாவும் சோர்வாவும் இருக்கு சொல்லிட்டு எங்கேயாச்சும் தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்க்கும்போது அந்த குடிசை ஒண்ணு தூரத்துல தெரியவும் அந்த குடிசையில போய் பார்க்கும்போது வரும்போதே அந்த இடத்துல இருக்க வேடன் வந்து அவனும் வெளியே போயிட்டு இருக்கான். அந்த வேடன் வளர்த்த கிளி குஞ்சு மட்டும் அங்க இருக்குது. வேடன் வளர்த்த கிளி குஞ்சு அங்க இருக்குது. அரசர் தாகத்துக்காக தண்ணி தேடி போகும்போது அந்த வாசலை தொடும் போதே அந்த கிளி குஞ்சு என்ன கத்துது, ஐயோ திருட வரான் திருட வரான், அவனை கட்டி உதைக்கணும் அவனை கட்டி உதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுது அந்த கிளி. இவரு முகம்லாம் வாடி போச்சு, முகம்லாம் சோர்ந்து போச்சு, என்னடா இப்படி சொல்லுது இந்த கிளி சொல்லிட்டு வருத்தப்பட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு.
அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொன்னா, அடுத்தது வேற இடத்துக்கு போகும்போது அந்த ஒரு முனிவர் வளர்த்த இடம் இருக்கு இல்லையா, அந்த ஆசிரமத்துக்கு போறாரு. அந்த கிளி, பச்சை கிளி வாசலே இருந்து, ஐயா வாங்க வாங்க வணக்கம், எங்க இருந்து வரீங்க, உங்களை பார்த்தா ரொம்ப களைப்பா தெரியுதே, வாங்க இங்க எங்க முனிவர் வந்து பழம் வச்சிருக்காரு, தண்ணி வச்சிருக்கிறாரு, சாப்பாடு வச்சிருக்கிறாரு, நீங்க எது வேணாலும் எடுத்து உண்டு சாப்பிட்டு மகிழுங்கள் ஐயா அப்படின்னு சொல்லுதான். அப்ப அவருக்கு முகத்துல பேரானந்தம், பெருமிதம் ரொம்ப. அப்பா என்ன ஒரு அதுதான் வந்து அவர் ரொம்ப மகிழ்ச்சிட்ட மகிழ்ந்து போயிட்டாராம். இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னு நம்ம யோசிக்கணும். ரெண்டு கிளியும் வந்து ஒரு தாய் வயிற்று குழந்தை தானே, ஆனாலும் ரெண்டு கிளியும் எவ்வளவு வேறுபாடு இருக்கு பாத்தீங்களா? இந்த வேறுபாட்டுக்கு தான் அவ வளர்ந்த சூழ்நிலை, அந்த ரெண்டும் வளர்ந்த சூழ்நிலை தான் அதற்கு காரணம். ஒருத்தவங்க வேடன், அவனோட எண்ணங்களும் அவனோட செயல்களும் ஒரு கிளிய மனசுல பதிஞ்சிருச்சு. இன்னொரு கிளி வளர்ந்த இடம் அவரோட அன்பு, அக்கறை, பராமரிப்பு, முனிவரோட அனைத்து செயல்களும் அவருக்கு பதிஞ்சிருச்சு, இன்னொரு கிளிக்கு பதிஞ்சிருச்சு. இதுதான் நம்ம எங்க இருக்கிறோமோ அந்த இடத்துல இருக்கிற ஒரு செயல் வந்து நமக்கு பதிவாயிடும் போது நல்லவங்க கூட நம்ம இருந்தோம்னா நல்லதே நடக்கும். அதுதான் நான் சொல்ல வரேன். ஆஹ்
சூப்பரா வருது.
எனக்கு வந்து உங்களோட சார்ட்டு இங்கிலீஷ்ல வருது. இப்போ திருப்பி நீங்க டைப் பண்ணுங்க, எனக்கு தமிழ்ல வருதான்னு பாக்குறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சொன்ன ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சதா சொல்லுங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்சது இந்த ஸ்டோரி. நான் உங்க கூட ஷேர் ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். Sri Vishnu good morning. இப்ப யாராச்சும் டைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க மறக்காம. கேட்ட உடனே லைக் பண்ண நட்புக்கு நன்றி. நல்ல நட்புகள் எனக்கும் கிடைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். இந்த என்னோட யூடியூப் பயணத்துல நல்ல உறவுகள் எனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ற உறவுகள் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த கையெழுத்து நல்லா இருக்கா சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சி இருக்கா சொல்லுங்க.
நீங்க டைப் பண்ணாதான் எனக்கு தமிழ்ல வருதா இங்கிலீஷ்ல வருதான்னு தெரியும். தானாவே ஏதோ அப்டேட் ஆயிருக்கு. நீங்க போடுற மெசேஜ் எனக்கு இங்கிலீஷ்ல வருது. You sing beautifully. My heart is like a forest that has been swept away by a storm. If you place your hand on my heart, it will tell me my situation. <laughs> இது இங்கிலீஷ்ல டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கு. படிக்க தெரியும், ரொம்பலாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க தெரியாது. நாம் நல்லவர்களாக வாழ விரும்பினால் மட்டும் போதாது, நல்லவர்களுடன் தொடர்பில் இருக்க வேண்டும். தீயவர்களின் தொடர்பும் தீய பழக்கங்களையும் தவிர்க்க வேண்டும். உயர்ந்தவர்களுடன் கொள்ளும் நட்பு வந்து உயர்ந்தவர்களாக ஆக்கும். தீயவர்களுடன் கொள்ளும் தொடர்பு தீயவர்களாக மாற்றும்.
அத்தை கீழே தெரிஞ்சிட்டா?
ஆஹ் இல்ல தெரியல.
கீழே கொஞ்சம் வந்துட்டேன்.
Stop transactions. இதுக்கு திருக்குறள் கூட இருக்கு. இந்த நல்லோர் நட்பு, நட்புக்குன்னு ஒரு அதிகாரமே திருக்குறள்ல திருவள்ளுவர் வகுத்திருக்காரு. என்ன குறள் அது? உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஒரு உடம்புல இருந்து ஒரு ட்ரெஸ் அவிழ்ந்து விழுது அப்படின்னு சொன்னா நம்ம கையை டக்குன்னு ஓடி போய் அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி புடிச்சு நிற்கும். நிறைய வந்து பக்கத்துல ரோடு சவுண்ட் உங்களுக்கு இரைச்சலா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. லைவ்ல இருக்கவங்க பேசுங்க. பேச பேசதான் நட்பு வளரும், பாட பாடதான் பாட்டு வளரும், பழக பழகதான் நல்ல நட்பு எது தீய நட்பு எதுன்னு புரியும். வாங்க பேசலாம்.
Don't. நல்ல நண்பனை அடைய விரும்பினால் நீயும் நல்லவனாக இருக்க வேண்டும். உண்மையான ஒரு வரிகள் கொண்டு வந்திருக்கா விக்னேஷ். சூப்பர். சாப்பிட்டியாப்பா? எப்படி இருக்க? டீ குடிச்சிச்சா? ஹாய் அக்கா. ஹாய்மா, எப்படி இருக்கே? நல்லா இருக்கீங்களா? குழந்தை எப்படி இருக்கு? நீங்க டீச்சரா? ஆமா, டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா ஆகல. நமக்கு நாமே டீச்சர். விக்னேஷோட மனசுல என்னவோ கஷ்டம் இருக்கு, ஷேர் பண்ணணும். என்ன கஷ்டம்? எதையும் வந்து யோசிக்காத. எஸ்எம்எஸ் சிஸ்டர் சொல்லுங்க, டீ காபி குடிச்சிட்டீங்களா? நல்லோர் நட்புக்கு எழுதி இருக்கு ஸ்லோகன் எப்படி இருக்கு சொல்லுங்க. கைஸ் லைக் பண்ணுங்க. பாட பாட பாட்டு வரும், பழக பழக நட்பு வளரும். பழக பழகத்தான் நல்ல நட்பு எது தீய நட்பு எது நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். தோல்விகள் கூட இனிக்கும், வெற்றி பெற்றது உன் நண்பனாக இருந்தால். வாவ் வாவ் சூப்பர். உண்மையாலுமே ஒரு நண்பன் வெற்றி பெற்று அந்த நண்பன் வந்து சந்தோஷப்படுறானா அதை விட வேற பெரிய விஷயம் எதுவுமே இருக்காது. ஏன்னா போட்டி பொறாமை எல்லாமே இருக்கிற இந்த காலத்துல தன்னோட நண்பன் வெற்றி பெற்றுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நண்பன் சந்தோஷப்படுறானா அதுதான் உண்மையான நட்பு. ரொம்ப சூப்பரா ஒரு பதிவு விட்டுருக்க சுப்பு. என் பேரு சுப்பு இல்ல, SudhaBabu. வாங்க, இனிய மாலை வணக்கம் உறவே, நல்லா இருக்கீங்களா? இந்த மாலை இனிய மாலையாக அமையட்டும். பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து SudhaBabu LIVE-ல இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காம லைக் பண்ணிடுங்க, என்கரேஜ் பண்ணுங்க.
ரொம்ப வந்து ரோடுல காரு பஸ் இதெல்லாம் போறது உங்களுக்கு ஆஹ் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்க. இல்லைன்னா பிளேஸ் தான் மாத்தணும். இடம் கிடைக்கவில்லை எனக்கு. Sudhababu சுப்பு, நீங்களே எனக்கு ஒரு பெயர் வச்சுட்டீங்களா? மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. சுபு, ஓகே. நடராஜன் அவர்கள் எனக்கு வைத்த ஒரு பெயர் சுப்புன்னு சொல்லியிருக்காங்க. புரிகின்றது புரிகின்றது. உங்க எஸ் நடராஜன் ராஜன். ஓகே, நீங்க சும்மா இவ்வளவு நாளும் புரியாம தான் சொல்லிட்டு இருக்கீங்க, சுப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன் உறவே. இப்போ நீங்களே ஒரு ஷார்ட்கட் வச்சு சொல்லிட்டு இருக்கீங்க சுப்பு. மோஸ்ட்லி வந்து என்னை யாரும் பேரிட்டு அவ்வளவா கூப்பிடுறது இல்ல. பல நாட்களுக்கு ஒரு முறை பேசினாலும் நண்பனின் பட்ட பெயர் தான் முதலில் ஞாபகத்திற்கு வருகிறது. செம செம. உண்மையாலுமே எனக்கு கூட ஸ்கூல்ல எல்லாம் எங்க டீச்சர் எனக்கு பட்ட பெயர் வச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து என்ன பெயர் வச்சிருக்காங்கன்னா, இது வச்சே சொல்லலாம், குடும்ப கையெழுத்துன்னு சொல்லுவாங்க. குடும்ப கையெழுத்து, ஃபேமிலி அப்படின்லாம் ஒரு பேர் இருக்கும். வேற என்ன பேர், சந்திரிகா சோப்புன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னென்ன பட்ட பெயர் கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட? நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆனா அது வந்து தேர்ந்தெடுத்து ஆராயறது தான் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சேடாவே சொல்லுவாங்க, யாரையுமே நம்ப முடியல சொல்ற அளவுக்கு. டக்குன்னு ஒரு புதுசா நமக்கு இன்னைக்கு வர உறவுகள் கூட நல்லா வந்து ரொம்ப நட்பா பேசுவாங்க. அவங்க வந்து ரொம்ப நாளா நம்ம பழகும் போதுதான் தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். உனக்கு என்ன பெயர், பட்ட பெயர் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்காங்க விக்னேஷ்? சொல்லுங்க பாக்கலாம். நடராஜன் அவர்களே, உங்க யாருக்குனாச்சும் பட்ட பெயர் இருக்கா? மலரின் வாசம் அனைவரையும் கவரும், அது போல நம் நட்பின் சுவாசம் அனைவரையும் கவரட்டும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. T N A B love one metre Vignesh, சூப்பரான கருத்து பதிவிட்டு இருக்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்ல நட்போட பயணம் பண்ணலாம். எதுவரை பயணம் பண்ணுவோம்னு தெரியாது உண்மையாலுமே. எதுவரை பயணிக்க போறோம், இது வந்து தொடர்ச்சியா இல்ல முற்றுப்புள்ளியா இல்ல ஆச்சரியக்குறியா? லைவ் போடுறதும் வந்து தொடர்ச்சியானு சொல்ல முடியாது. என்னைக்கு நமக்கு நேரம் கிடைக்குதோ, இல்ல நமக்கு சூழ்நிலைகள் என்னைக்கு மாறுதோ, போட முடியாத நேரம், வீடியோ போட முடியாத நேரம், இதெல்லாம் வரும். அதையும் தாண்டி நம்ம பயணிக்கிற வரைக்கும் நல்ல நட்போட நல்ல நட்போட நகரணும். அதுதான் எனக்கு வேணும். உங்களோட நல்ல நட்போட நகரணும்னு ஆசைப்படுறேன்.
உங்களுக்கும் என்னோட நகரணும், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வேணும்னா சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். விக்கியா? வா சூப்பர். விக்னேஷோட விக்கி நல்லா இருக்கே. விக்கி, நானே உன்னை விக்கினே கூப்பிடுறேன். சூப்பரா இருக்கு பேர் உண்மையாலுமே விக்கி. நட்ராஜன் லைக் போட்டாச்சு. உன் பதிவுகள் அருமை, நீ நல்ல அழகு, எனக்கு பிடித்தது. ஓகே, நன்றி உறவே, ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச டேலண்ட்டை வச்சு வீடியோ, லாங் வீடியோ கூட போட்டிருக்கேன். அம்மா மகள், நானுமே அம்மா நானே பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோ போட்டிருக்கேன். நேத்தோ முந்தா நாள் புதன்கிழமை போட்டேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, பாருங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்கன்னா வீடியோல போயிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நானே எனக்கு வந்து எந்த டேலண்ட்டும் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கு, அதை வெளிப்படுத்த தெரியல எனக்கு. போக போக முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். லாங் வீடியோஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே அம்மா. விக்கி சூப்பர் விக்கி. எத்தனை வயதானாலும் மரியாதை மட்டும் கிடைக்காது நண்பர்களிடத்தில். உண்மைதான். ஆமா ஆமா, சூப்பரா சொன்னேன். எனக்கு வந்து ஸ்கூல் டேஸ் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா. நானு ஸ்கூல் மட்டும்தான் நான் படிச்சேன், டுவெல்த் மட்டும்தான் படிச்சேன், காலேஜ்லாம் போல. அதுக்கப்புறம் கரஸ்ல தான் படிச்சேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. நம்ம எப்படி ஃப்ரெண்டா இருக்கும்போது கூப்பிட்டோமோ அந்த மாதிரி தான் லாஸ்ட் வரைக்கும் கூப்பிடுவாங்க. Some to the same to the some to தாவா?